Hi friends, this is Soumi Kitchen. வாங்க இன்றைக்கி Cooku with comaliயில் பண்ணின க்ரீன் சில்லி சிக்கன் எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். அதுக்கு நான் ஒரு 1/2 கிலோ சிக்கனை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போது ஒரு 3 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டுருங்க. போட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுருங்க. ஒரு கொத்து, ஒரு கைப்பிடி கொத்தமல்லி தழை, புதினா ஒரு கைப்பிடி, பச்சை மிளகாய் ஒரு 7-8 எல்லாம் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். காரத்துக்கு இதுதான் நம்ம போட்டிருக்க பச்சை மிளகாய் தான், அதையும் போட்டுருங்க. உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. போட்டு எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சு விட்டுருங்க. தண்ணியை சிக்கனில் நல்லா ஒட்ட வடிச்சிருங்க. அதில் தண்ணி இருந்தால் அப்புறம் சலசலன்னு இருக்கும். இப்போ 10 ரூபா பாக்கெட்டு கான்ஃப்ளவர் மாவில் பாதி பாக்கெட்டு போட்டால் போதும். போட்டுட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுருங்க. அரிசி மாவு ஒரு 5 ஸ்பூன் போட்டு அதையும் நல்லா கிளறி விட்டுருங்க. இப்போ போடுறது தான் அரிசி மாவு. வீட்டில் அரைச்ச அரிசி மாவு. உங்ககிட்ட எந்த அரிசி மாவு இருக்கோ அதை போட்டுக்கோங்க. எல்லா சைடும் படுற மாதிரி நல்லா கிளறி விட்டுருங்க. இப்போது இதை ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சுருங்க. ஊற வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு லெமனை அதில் இருக்க கொட்டையெல்லாம் எடுத்துட்டு புழிஞ்சு விட்டுருங்க. ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிங்கன்னா எல்லாம் நல்லா செட் ஆயிரும். அதுக்கப்புறமா நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சிடலாம். ஒரு பழத்தையும் புழிஞ்சு விட்டுருங்க. ஏன்னா லெமன் சின்னதாக இருக்கிறதுனால ஒரு பழத்தையும் புழிஞ்சு விட்டுருங்க. அதில் இருக்க கொட்டையெல்லாம் எடுத்துருங்க. புழிஞ்சதுக்கப்புறமா எல்லாத்தையும் நல்லா பெரட்டிடுங்க.
நான் கலர் பவுடர் எதுவும் ஆட் பண்ணல. உங்களுக்கு தேவைன்னா ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கு ஆட் பண்ணவும் தேவையில்லை. ஏன்னா க்ரீன் சில்லி சிக்கன் தானே நம்ம செய்கிறோம், அதனால் தேவைப்படாது. இப்போது எண்ணெய் சூடானதுக்கப்புறமா நம்ம அரை மணி நேரம் ஊற வச்சுருக்க சிக்கனை எடுத்து போட்டுருங்க. எல்லா ஒரு சைடு போட்டு நல்லா வெந்ததுக்கப்புறமா ஹை ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணுங்கள். அப்போ தான் நல்லா ஸ்பைஸியாக இருக்கும், மொறு மொறுன்னு இருக்கும். இப்போ திருப்பி போட்டுருங்க. ஒரு சைடு நல்லா வெந்ததுக்கப்புறமும் எண்ணெயில் ஒட்டவே இல்லை பாருங்கள். நம்ம கரெக்டான மெஷர்மெண்ட் சேர்த்தோம் அப்படின்னா எண்ணெயில் பிரிஞ்சு வராமல் இருக்கும். நீங்கள் கரெக்டான மெஷர்மெண்ட் சேர்க்கலை அப்படின்னா எல்லாம் போய் எண்ணெய்க்கு கீழே அந்த சட்டியில் ஒட்டிக்கும். மெஷர்மெண்ட்டை கரெக்டாக சேர்த்துக்கோங்க. இப்போ ரெண்டு சைடும் நல்லா வெந்துருச்சு. நல்லா வெந்ததுக்கப்புறமா எடுத்து போட்டு சர்வ் பண்ணுங்கள். தம்பி சாப்பிட்டு சூப்பராக இருக்குது அப்படின்னு சொன்னால், காரம் வந்து நான் குழந்தைங்களுக்கு போடுறதுனால கம்மியாக போட்டேன். உங்களுக்கு வந்து எவ்வளோ வேணுமோ அத்தனை பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.